Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பெயர்ச்சி, சுக்கிர பகவானினுடைய கிரக பெயர்ச்சி. சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதகம் இருக்கு, ஒரு ஜாதகருக்கு வந்து எப்படிப்பட்ட பலனை கொடுப்பார். 9 கிரகங்கள் இருக்கு. 9 கிரகங்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வகையான பலனை கொடுக்குது ஒரு ஜாதகருக்கு. அதிலும் சுக்கிரன் வந்து அவருடைய பணி என்ன, அவருடைய வேலை என்ன, அவருடைய காரகம் என்னென்ன, இது எல்லாமே வந்து நம்ம பார்க்க போறோம். இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி 4வது வீடான கடக வீட்டில இருந்து 5வது வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானமான சூரியனுடைய வீடான சிம்ம வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆடி மாசம், தமிழ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆடி மாசம் 15ஆம் தேதி 31/7/2024 புதன்கிழமை அன்னைக்கு வந்து அவர் பெயர்ச்சி ஆகி, அதாவது எவ்வளவு நாளைக்கு இருக்காரு அப்படின்னா 24/8/2024 வரைக்கும், ஆவணி மாசம் 8ஆம் தேதி வரைக்கும் அவர் அங்கே பயணம் செய்கிறார். இந்த சுக்கிர பகவானுடைய காரகமாகப்பட்டது என்ன அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்ப்போம். இருந்தாலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி இந்த கிரகங்களுடைய அமைப்பு பார்க்கணும்ல. இந்த சுக்கிர பெயர்ச்சியில இந்த கிரகங்களுடைய அமைப்பு எங்கெங்க இருக்குன்னு பார்த்துருவோம். முதல்ல சுக்கிரனுடைய வீடான ரிஷப வீட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரன், செவ்வாய், குரு மூணுமே இருக்கு. காலபுருஷ தத்துவப்படி 4வது வீடான சந்திரனுடைய வீட்டுல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு. புதன் சுக்கிரன் ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பூர்வ புண்ணியஸ்தானமான சூரியனுடைய வீட்டுல சிம்ம வீட்டுல சுக்கிரன் புதன் ரெண்டுமே பயணம் செய்கிறாங்க. கேது பகவான் கன்னிராசியில பயணம் செய்கிறாரு. சனி பகவான் வக்ரம் பெற்று கும்பராசியில பயணம் செய்கிறாரு. ராகு மீன வீட்டுல பயணம் செய்கிறார். இந்த 9 கிரகங்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு ஜாதகத்துக்கு ரொம்ப முக்கியமான கிரகம்.
இந்த கிரகங்களுடைய அமைப்புல ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு வகையான கதிர்வீச்சுக்களை பிரதிபலிக்குது. அந்த கதிர்வீச்சுக்களினுடைய தன்மையாகப்பட்டது நமக்கு விதி ஜாதகத்துல, பிறப்பு ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா விதி, மதி, கதின்னு சொல்லுவோம். விதி ஜாதகம், தசாபுத்தி, நடக்கக்கூடிய கோச்சார பலன்கள், இது எல்லாமே சேர்ந்துதான் ஒரு ஜாதகம். அப்ப இந்த ஜாதகத்தினுடைய அமைப்புல இந்த சுக்கிர பகவான் மட்டும் என்ன செய்கிறார், அவர் எவ்வளவு நாள் பயணம் செய்கிறார், அதனுடைய பலன் என்ன, சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னென்ன பலனை செய்கிறாங்க விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, மீன ராசி காலபுருஷனின் தத்துவப்படி 12வது இடம், கடைசி ராசி அப்படிங்கிறது மீன ராசி. ராசிநாதன் குரு பகவான். குரு பகவான் அப்படிங்கிறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ராசி அன்பர்கள் எப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆரவாரம் இல்லாத, சத்தம் இல்லாத, ஒரு நல்ல ஒரு குணாதிசயத்தை கொண்ட ஒரு நபராக இருப்பாங்க இந்த மீனராசி அன்பர்கள். அவர்களுடைய சாதனை என்பது நல்ல ஒரு மாற்றத்தை உருவாக்கும். சத்தம் இல்லாம செயல்பட்டு ஒரு வெற்றியை காணக்கூடிய ஒரு நபர்கள் மீனராசி அன்பர்கள். அப்ப அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிர பெயர்ச்சியானது உங்களுக்கு 3க்கும் 8க்கும் உள்ள அதிபதி சுக்கிரன். அவர் 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி புதனும் சுக்கிரனும் சேர்ந்து உங்களுடைய 12ஆம் இடத்தை 7ஆம் பார்வையா பார்க்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது ரொம்ப பெரிய விஷயம். இப்ப குரு பார்த்தால் கோடி நன்மை சொல்றோம்ல, அதே மாதிரி சுப கிரகம் தான், முற்றிலும் சுபர் தான் சுக்கிரன், அசுர குரு. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது வெளியூர், வெளிநாடு, வெளிப்பயணங்கள் இது எல்லாம் நல்ல நிலையில மாறும். உள்ளூர்ல சம்பாதிக்கக்கூடியவர் வெளிநாடு போய் சம்பாதிக்கிறார் அப்படின்னா நல்ல மாற்றங்கள் உண்டாகும். வெளிநாட்டுல போய் பணம் சம்பாதிக்கிறது, அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா வெளியூர்ல வந்து போயிட்டு வேலைக்காக போறது, பிஸ்னஸ் பண்றதுக்காக போறது, அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் வேலையில ப்ரமோஷன் ஆகிறது, சம்பள உயர்வு, இது எல்லாமே ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கும் 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால. உங்களுடைய ராசிநாதன் 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானம், சகோதர ஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகியிருக்கார். அவர் வந்து 3ஆம் இடம்ங்கிறது சகோதர ஸ்தானத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி எல்லா உறவுகளையுமே இதுவரை இல்லாத ஒரு உறவுகளை ஏற்படுத்தி நல்ல மாற்றத்தை உருவாக்கக்கூடிய காலகட்டம் இந்த குரு பெயர்ச்சி. குருவினுடைய பார்வை, குரு பார்த்தால் கோடி நன்மை சொல்றோம். அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு விதி ஜாதகத்துல லக்னாதிபதி ராசி அதிபதி எந்த நிலையில அமைகிறாரோ, மற்ற கிரகங்கள் எந்த நிலையில அமையுதோ அந்த நிலையை பொறுத்தே நம்மளுடைய வாழ்க்கையில ஏற்ற இறக்கங்கள் ஏற்படும்.
சுக்கிரனுடைய பயிற்சி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த சுக்கிரன் வந்து சாதகமாக அமைய பெற்றால் இந்த சுக்கிர மகாதசை 20 வருஷம் ஒரு நல்ல நிலையில ஒரு 20 வயசுல வருது அப்படின்னா 40 வயசு வரைக்குமே சுக்கிர மகாதசை தான். அப்ப அந்த 40 வயசு வரைக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா 100 வயசுக்குள்ள என்ன சம்பாதிப்பானோ 20 வயசுல இருந்து 40 வயசுக்குள்ள சம்பாரிச்சு பயன்படுத்திடலாம். அப்ப அந்த அளவுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா சுக்கிரன். சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். வாழ்க்கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உலகத்துல உள்ள இன்பங்கள் எல்லாம் தரக்கூடிய கிரகம் அப்படின்னா சுக்கிரன் தான். ஆடம்பரமான வாழ்க்கைகள், ஒரு பகட்டான ஒரு வாழ்க்கை, காம உணர்வு, இது எல்லாம் சுக்கிரனுடைய பணி. அப்ப அந்த சுக்கிரனாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரசிக்கும் அழகு, அழகிய பொருட்கள், ரசிக்கும் மனோபாவம், ஆடம்பரமான வாழ்க்கைகள், இதெல்லாமே வந்து பாருங்க அவருடைய ஆடை, ஆபரணம், நடிப்பு திறமை, இது எல்லாமே வந்து பாருங்க கலைத்துறை, இது எல்லாமே அவருடைய காரகம் தான். சுக்கிரன், சந்திரன் இதெல்லாம் இணைவு வருது அப்படின்னா பெரிய பெரிய நடிக்கக்கூடிய நடிகர்கள், நடிப்புகள், இது எல்லாமே பாருங்க அவங்க வந்து ஒரு பெரிய பட்டங்களை பெறுறாங்க, பெரிய பெயர் எடுத்துடுறாங்க, ஒரு நல்ல ஒரு பெரிய பெரிய பட்டங்கள்லாம் வாங்குறாங்க அப்படின்னா அதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன், சந்திரன் எல்லாம் அவங்க கிரகங்களுடைய அடிப்படையில நல்லா இருக்கணும். ஒரு சிலர் வந்த இடம் தெரியாம போயிடுறாங்க. அவங்களுக்கு கூடிய திடீர்னு ஒரு நல்ல நேரம் வரும், திடீர்னு ஒரு கெட்ட நேரம் வரும். அப்ப இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மீன ராசியை பொறுத்தவரை இன்னைக்கு ஜென்மச்சனி ஓடிக்கிட்டு இருக்கு. ஜென்மச்சனியில விரயச்சனி ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த விரயச்சனியில சனி பகவானுடைய நிலை நார்மலா உள்ள நிலையா இருந்தா பாதிப்புங்கிறது கண்டிப்பா உண்டு. ஆனா அவர் வக்ரம் பெற்று இருக்கிறதுனால இந்த 4 மாத காலங்களுக்கு ஒரு வக்ர சூழ்நிலை வந்து பாதிக்கப்படும், பாதிப்புக்கு உள்ளாகாது, நல்லா இருக்கும். அப்ப அந்த நல்லா இருக்கு அப்படிங்கிறதுனால மைனஸும் மைனஸும் சேர்ந்தா பிளஸ்ங்கிற மாதிரி இந்த 4 மாத காலங்கள்ல இவங்களுக்கு கரு உருவாகுகிறதா இருக்கட்டும், சுபகாரியங்கள் செய்யறதா இருக்கட்டும், வேலைக்காக வெளியூர் போறதா இருக்கட்டும், திருமணம் சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், மறுமணம் சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய ஒரு விஷயமா இருக்கட்டும், எல்லாமே சுமூகமா மாறி நல்ல நிலைக்கு வரக்கூடிய காலகட்டம் இதுவாக உண்டு. இந்த 3 மாத காலம் 4 மாத காலத்துல இந்த சுக்கிரன், அதாவது நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான ராகு, கேது, குரு பகவான், சனி பகவான் எல்லாம் என்ன பலனை வருஷத்துல கொடுப்பாங்களோ அதே பலனை மாதத்தில் தரக்கூடிய கோள்கள்னா மாத கோள்கள். அப்ப அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த காரணத்தை கொண்டும் ஒரு மாதத்தில் வருமானத்தை அள்ளி தரக்கூடியது. ஒரு லாட்டரி சீட்டு அடிக்க கூட ஒரு வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு இந்த விரயச்சனியில காசா கையில வச்சிருக்கீங்க அப்படின்னா அதை விரயம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. சுப செலவா அதே இதை வந்து கையில வச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு ஆஸ்பத்திரி அந்த மாதிரி போய் செலவு பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த செலவாகப்பட்டது வந்து பாத்தீங்க அப்படின்னா அது கைக்கு வந்து சேராத முதலீடு, அது அசுப செலவு. அப்ப சுப செலவுக்கும் அசுப செலவுக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். ஆனா விரயச்சனியில வந்து இந்த சுக்கிர பயிற்சியில இந்த 4 மாத காலத்துக்கு சனி பகவான் வக்ரத்துல இருக்கிறதுனால நல்ல நிலையா உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும்னே சொல்லலாம். 3ஆம் இடத்துல செவ்வாய், குரு, சந்திரன் இருக்கு. 3ல செவ்வாய் இருக்கிறது சகோதரத்துக்கு அதுவே வந்து காரகபாவ நாஸ்தி. குருவோடு சேர்ந்து இருக்கிறதுனால பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும் அந்த மாதிரி உங்களுக்கு நல்ல நிலையை தருவதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. குரு மங்கள யோகத்தோடு உச்சம் பெற்ற கிரகத்தோடு அங்கே இருக்கு ஆடி மாசம் 15ஆம் தேதி இந்த குரு சுக்கிர பயிற்சியில. அப்போ உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி 3 நட்சத்திரங்கள் உண்டு. பூரட்டாதி நட்சத்திரம் என்பது குரு பகவானுடைய நட்சத்திரம். குரு பகவான் உங்களுக்கு உடைய ராசிநாதனே குரு பகவான் உங்களுடைய இதுல 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்துல இருந்து உங்களுடைய 7ஆம் இடம், உங்களுடைய 9ஆம் இடம், உங்களுடைய 11ஆம் இடம் சூப்பரான பார்வை. குருவினுடைய பார்வை 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை, 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம். லாபஸ்தானம் வந்து 11ஆம் இடம் தான். அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்? நல்ல மாற்றங்கள் உண்டாகும். இதுல எந்த விதமான குறைபாடுகள் வராது மீன ராசியை பொறுத்தவரை, அதுவும் பூரட்டாதி நட்சத்திரத்தை விட. அடுத்து உத்திரட்டாதி சனியினுடைய ராசி நட்சத்திரம். சனி பகவான் உங்களுக்கு 12ல வந்து வக்கரமாகிறது நல்லது. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்ங்கிற மாதிரி மைனஸும் மைனஸும் சேர்ந்தா பிளஸ்ன்னு சொல்ற மாதிரி சனி பகவான் வந்து 12 அப்படிங்கிறது அசுபஸ்தானத்துல வந்து அவர் வக்ரமாகிறதுங்கிறது ப்ளஸ் பாயிண்ட். ஒரு நல்லதை செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. கெட்ட கிரகம் கெட்ட இடத்துல போய் கெட்டு போகுது அப்படின்னா அது நல்லதைத்தான் செய்யும் அப்படிங்கிறது விதி. இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து ரேவதி நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம். புதன் பகவான் உங்களுக்கு வந்து ஒரு விதி ஜாதகத்துல நல்ல நிலையில இருந்தால் நல்லாவே இருக்கும். கெட்டு போய் இருந்துச்சு அப்படின்னா நரம்பு சம்பந்தமான வியாதி, தோல் சம்பந்தமான வியாதி, அது இல்லாமல் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சுன்னா ரத்த சம்பந்தமான வியாதிகள் நல்லா இல்லைன்னா அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள்லாம் உண்டாகும். இதுல ஒவ்வொரு கிரகமுமே ஒவ்வொரு வகையான முன்னேற்றங்கள், தோற்றங்கள், உருவங்கள் அது எல்லாமே உண்டு. அது உடல்ல ஒவ்வொரு கிரகமுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு மாற்றங்களும் உண்டு. அப்ப இதை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த காரணத்தை கொண்டும் இந்த மீன ராசியை பொறுத்தவரை 3 நட்சத்திரங்களுக்குமே நல்ல மாற்றத்தை தருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். சுக்கிரன் வந்து ஆடி மாசத்துல அவர் வந்து 15ஆம் தேதியில பெயர்ச்சி ஆகிறாரு. 31/7/2024 பெயர்ச்சியாகி அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆடி மாத பலன் நம்ம போடவே இல்லை. இந்த ஆடி மாத பலன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆடி மாதம் என்பது தட்சிணாயன காலம் ஆடி மாதத்துல ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த 6 மாச காலங்கள் தட்சிணாயன காலம். தேவர்களுக்கு இது ஒரு நாள் இரவு பொழுது. தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த 6 மாத காலங்கள் உத்திராயண காலங்கள். இந்த உத்தராயண காலம் என்பது 6 மாத காலங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உத்தராயண காலம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள் பகல் பொழுது. அப்ப ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய ஒரு மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அம்மனுக்கு உகந்த மாதம், தெய்வத்துக்கு உகந்த மாதம். தெய்வத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா தெய்வங்களுக்குமே அங்கங்கே ஊர் ஊருக்கு பாருங்க திருவிழா அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நல்லது நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். அப்போ அந்த நல்லதே நடக்குது அப்படின்னா தெய்வத்தினுடைய அடிப்படையில் இந்த தட்சிணாயன காலத்தில் அமாவாசையில் தை இந்த ஆடி அமாவாசையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திதி கொடுக்கறது, தர்ப்பணம் கொடுக்கறது, முன்னோர்களுக்கு வந்து ஒரு நல்லது செய்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆடி அமாவாசையில தான் செய்யணும். ஒருத்தர் இறந்த தேதி வருஷ மாதங்கள் தெரியுது அப்படின்னா அதை வந்து எந்த நாள் தேதியில இறந்தாரோ அப்படி தேதியை வச்சு கொண்டாடக்கூடாது. திதி கொடுக்கறது அப்படின்னா எந்த திதியில இறந்தாங்களோ அதே திதி அடுத்த வருஷத்துல தேய்பிரையிலையா வளர்பிறையா என்னங்கிறத பார்த்து 15 நாள் முன்ன பின்ன வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அப்ப அந்த மாதிரி தேதியை பார்த்துதான் திதி கொடுக்கணும். அப்படி கொடுக்கறது எந்த இதுன்னே தெரியல அப்படின்னா ஆடி அமாவாசையில இந்த 6 மாச காலத்துக்கு ஆடி அமாவாசை, உத்திரா 6 மாச காலத்துக்கு தை அமாவாசை, இப்போ ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுக்கலாம். இந்த ரெண்டுலையுமே எப்போ இறந்தானே தெரியலை, என்ன நடந்துச்சுன்னே தெரியல, எந்த இதுனே தெரியல, எப்போ கொடுக்குறது அப்படின்னா இந்த புரட்டாசியில் வந்து மேகாலய அமாவாசை வரும், அதில் தாராளமாக கொடுக்கலாம். அப்படி கொடுக்கறது எந்த விதமான கணக்கு வழக்கே கிடையாது. அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிர பயிற்சியானது இந்த மீன ராசியை பொறுத்தவரை நல்ல மாற்றமும் சரி நல்ல முன்னேற்றமும் சரி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் 3 நட்சத்திரத்துக்குமே இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொன்னான காலகட்டமாக உண்டு. வாய்ப்புகள் எதுவாக இருந்தாலுமே நல்லதாக பயன்படுத்துங்க. வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.